Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. மிக பிரபலமானவர்களுடைய குழந்தைகளாக இருக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சங்கடம் இருக்குங்க. ஒரு பிரபலம் ஆவதற்கு ஒரு மனிதன் எவ்வளவு கஷ்டப்படணுமோ, அதை தக்க வைத்து கொள்ள எவ்வளவு அவன் போராடணுமோ, இதையெல்லாம் தாண்டி அவங்களுடைய குழந்தைகளாக இருக்கிறதுல மிகப்பெரிய சங்கடங்கள் இருக்குது, மிகப்பெரிய போராட்டம் இருக்குது. நம்ம என்ன செஞ்சாலும் அவரோட பிள்ளை தானே, இதை கூட செய்யலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டு நம்மளை ஒன்றுமே இல்லாதவங்களாக்கிடுவாங்க. வந்து ஏதோ ஒரு சின்ன சர்க்கிள் இருந்தால் கூட, ஏ அவரோட பிள்ளை நீ போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போது இந்த குழந்தைங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. அப்பா பிரபலமாக இருக்கிறார், அப்பாவுக்கு பேர் இருக்குது, புகழ் இருக்குது, எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு தான் அந்த பிள்ளை வந்து ஒரு கேள்விக்குறியோடையே தான் வாழ வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில் அந்த பிள்ளையோட எந்த பக்கம் நம்ம வந்து அடி எடுத்து வைக்க போகிறோம், எப்படி நம்மளுடைய பாதையை கொண்டுட்டு போக போகிறோம் அப்படின்னு ஒரு திணறல் இருந்துக்கிட்டே இருக்கும். அவன் என்ன செஞ்சாலும் அவனை பற்றி ஒரு சமூக கேள்வி கணைகள் தொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன செய்ய போகிற, நீ என்ன ஆக போகிற, அப்பா இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறாரு, அம்மா இவ்வளோ திறமையாக இருக்கிறாங்க, நீ என்ன ஆக போகிற அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்கணை வந்து வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த கேள்விக்கணைகளை எல்லாம் சமாளித்து இந்த பிள்ளை வெளியில் வர்றதுக்குள்ளே இந்த பிள்ளையோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாயிடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், மிக பிரபலமானவர்களுடைய பிள்ளைகள் வந்து நிறைய பேர் வந்து வெளிச்சத்துக்கு வரதே இல்லை, காணாமல் போயிடுறாங்க. காரணம் இதுதான். அவங்களுக்கு வந்து மன போராட்டங்கள் மிக அதிகமாக இருக்கும். வந்து எது செஞ்சாலும் அவர்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கும் அந்த சமூகம். அப்பாவுடைய பெருமையோ அம்மாவுடைய பெருமையோ அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்குமே தவிர ஒரு மன நிறைவை கொடுக்காது, ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. எங்கள் அம்மா பெருமையாக இருக்கிறதுனாலேயே எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்குது, என்ன உங்கள் அம்மா இப்படி இருக்கிறாங்க, நீ இப்படி இருக்கிற, என்ன உங்கள் அப்பா இவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறாரு, நீ என்ன இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் அந்த குழந்தை வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செஞ்சுதுன்னா கூட வந்து அம்மாவோட ஜீனு அப்பாவோட ஜீனு இது கூட இல்லைன்னா அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அது ரொம்ப சர்வசாதாரணம் ஆக்கிடுவாங்க. அப்போ அந்த பிள்ளை உடையும். என்ன செய்யறது, நம்ம என்ன செஞ்சாலும் ஏதோ ஒரு கேலி கிண்டல் நையாண்டி அல்லது விமர்சனம் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது வந்து எப்படி நம்ம நடந்துக்கிறது அப்படிங்கிறதே தெரியாத ஒரு சிக்கலில் போய் அந்த குழந்தை மாட்டிக்கும். யாரோ ஒருத்தருடைய குழந்தை தான் அவங்க துறையிலேயே வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் வளர்ந்து வருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய வாரிசுகளும் இந்த இடத்துல தான் வந்து உடைந்து போகிறார்கள் அல்லது வந்து நசுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு இந்த சமூகம் பலவித சிக்கல்களை அவர்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்போது நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தடுமாறி விழுந்து போகிறவர்கள் தான் அதிகம். உண்மையாக திரும்ப சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, பெருமை வாய்ந்தவர்களாக இருப்பதை விட பெருமை வாய்ந்தவர்களின் பிள்ளைகளாக இருப்பது மிக கடினம். நன்றி, வணக்கம்.